ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு தக்காளி போட்டிருக்கேன். நான் குட்டி குட்டி தக்காளியாக இருக்கிறனால தக்காளி இப்போ விலை அதிகம் இல்லையா, கொஞ்சம் குட்டி தக்காளி வாங்கிட்டு வந்தேன். குட்டி தக்காளி வந்து ஒரு அஞ்சாறு ஆறு ஏழு எட்டு தக்காளி இருக்கும் போட்டிருக்கேன். இதுக்கு வெறும் தக்காளி மட்டும்தான் சேர்க்கணும். தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். வெறும் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு நமக்கு தேவையான அளவு உப்பு, இவ்வளோ தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி இந்த பேஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டா இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதித்து வற்றி வரணும். வற்றும் போது இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அது வந்து கலர் இவ்வளோ டார்க்காக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து எப்போ இது வந்து தக்காளி நல்லா வந்து சிகப்பு தக்காளி இன்றைக்கி நான் போட்டது அது ஒன்று. இன்னொன்று, நான் எப்போவுமே வீட்டில் வந்து மிளகாத்தூள் வந்து காஷ்மீர் மிளகா காஷ்மீர் மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு கால் கிலோவும், நார்மல் மிளகா காஞ்ச மிளகா கால் கிலோ, இந்த இது மாதிரி தான் போட்டு நான் எப்போவுமே ம மிளகாத்தூள் அரைச்சி வைப்பேன். அதனால் என்னோடய மிளகாத்தூள் வந்து நல்லா கலர் கொடுக்கும், ஆனால் காரம் இருக்காது. பார்க்க டார்க்காக இருக்கும், ஆனால் காரம் சுத்தமாக இருக்காது, ரொம்ப காரம் இருக்காது. ஆனால் கலர் நல்லா டார்க் கலராக இந்த மாதிரி கலர் கிடைக்கும். சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், தக்காளி சட்னி. இது வந்து இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ராவலிங்க்கு வந்து இதை எடுத்துகிட்டு போனால் ரெண்டு நாளைக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு சூடாக நாலு இட்லி வச்சு அப்படியே இந்த சட்னியை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னியை.